பெருமையுடையார் இனத்தின் நகரல், உரிமையில் பெண்டிரைக் காமுற்று வாழ்தல், விழுமிய வல்ல துணிதலிம் மூன்றும் முழுமக்கள் காதலவை. முழுமக்கள் காதலவை. தெளிவுரை: நல்லார் இணக்கம் விடுதலும், தமக்கு மணம் செய்து கொடுக்காத பெண்ணை விரும்புதலும் பயனற்ற செயல்களைச் செய்தலும் அறிவற்ற மூடர்கள் செயல்களாகும். கணக்காயர் இல்லாத ஊரும், பிணக்கறுக்கும் மூத்தோரை இல்ல அவைக்களனும், பார்த்துண்ணும் தன்மையிலாளர் அயவிருப்பும் இம்மூன்றும் நன்மை பயத்தவில. கல்வி கற்பிக்கத் தக்கவர் இல்லாத ஊரில் இருப்பதும், வழக்கைத் தீர்க்கும் திறமில்லாதவர் சபையில் இருப்பதும், உதவி செய்யாதவர் பக்கத்திலிருப்பதும் பயனற்றவை. இருக்க வேண்டாம் என்பது கருத்து. பதினொன்று. விளியாதான் கூத்தாட்டுக் காண்டலும், வீழக் கழியாதான் காவாத் துறையும், தெளியாதான் கூரையுள் பல்காலும் சேறலும் இம்மூன்றும் ஊரெல்லாம் நோவ துடைத்து. தெளிவுரை: அழைக்கப் பெறாத ஆட்டத்தைக் காணப் போவதும், கலியன்போல் காவாது உரைத்தலும், தன்னை நம்பாதவன் வீட்டிற்குச் செல்லுதலும் வருந்தத்தக்க குற்றங்களாகும். பன்னிரண்டு. தாளாளன் என்பான் கடன்படா வாழ்பவன், வேளாளன் என்பான் விருந்திருக்க உண்ணாதான், கோளாளன் என்பான் மறவாதான் இம்மூவர் கேளாக வாழ்தல் இனிது. தெளிவுரை: கடன்படாது வாழ்வதே நல்ல முயற்சி என்பதும், வீட்டுக்கு வந்த விருந்தினரைப் பேணுதலே சிறந்த உதவி என்பதும், தான் ஒருவர் சொல்லியவற்றை மறவாது மனதிற் கொண்டிருத்தலே நற்சிந்தை என்பதும் திரிகடுகம் இந்நூலின் பொருளாகும்.